செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார். சேலம் அம்மாபேட்டை ஜோதி டாக்கீஸ் மேற்கு தெருவில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் நூதன ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண மலர் தோரணங்கள் கட்டி அலங்கரித்து இருந்தனர். ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைத்து கும்ப கலசங்கள் வைத்து அலங்கரித்து இருந்தனர். மகா யாக குண்டத்தில் பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து மகா பூர்ணாகுதி பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தனர். கலசத்திற்கு மகா கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். கும்ப கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கொண்டு ஆலய விமான கோபுர உச்சியை அடைந்தனர். கோபுர கலசத்துக்கு உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்து புனித நீர் ஊற்றி மகா தீபாராதனை காண்பித்தனர்.
அட்டஹஸ்த சமோபேதம் சுபத்ம மகுடம் ததா பக்தவரணம் சுகாசீனமபானமந்திரிச்சதே. வித்யாபராசக்தியாதிநாத பிரபோ பக்தானுகிரக காரணம் பால பக்தவத்சலதயா ஆயாஹி பிம்பேதுனா பிரார்த்தனா சமர்ப்பயாமி. நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த மகா கும்பாபிஷேகமானது இப்பொழுது தலையின் மேல் கை கூப்பி எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் ஹரஹரா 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 ஹரஹரா. ஓம் தேவசர்வாதபதவே அசுரோ ஏகதந்தாய விக்னவிநாயகரே ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மங்கள.
பிரதாயக மகாகணபதி மூர்த்ததே நமः. கும்பாபிடேகானந்தரம் கற்பூர நீராஜனம். அடுத்தபடியாக கருவறையிலே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான்.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு புனித நீர் ஊற்றி கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். மகா கும்பாபிஷேக விழாவினை திருச்செங்கோடு அருள்மிகு ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், சேலம் அருள்மிகு ஸ்ரீ சுகவனேஸ்வரர் திருக்கோவில், திருப்பை பஞ்சிலி அருள்மிகு ஸ்ரீ சிவனேஸ்வரர் திருக்கோவிலில் ஆலய பரம்பரை ஸ்தானிகம் அர்ச்சகர் சர்வ சாதகம் வேத சிவாகம் ரத்தினம் சிவகாம பிரவீணா சிவஸ்ரீ டி ஆர் நீலகண்ட வாமா தேவசிவம் தலைமையில் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய கமிட்டியார்கள் கௌரவ தலைவர் திமுக முப்பத்தி நான்காவது கோட்ட செயலாளர் வி குணசேகரன், தலைவர் முருகன், துணைத் தலைவர் தர்மலிங்கம், செயலாளர் துரைசாமி, துணை செயலாளர் சேலம் வழக்கறிஞர் சங்கம் செயலாளருமான வழக்கறிஞர் கி நரேஷ் பாபு, துணை செயலாளர் முருகன், பொருளாளர் ஓய்வு தமிழ்நாடு காவல்துறை மணி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார்.